Hello friends, வணக்கம் and welcome to Karthika channel. K C ஃபேமிலியன்ஸ்லாம் special hi. ஒரு புது பட்டு சாரிலாம் போட்டு ஜம்முன்னு விநாயகர் சதுர்த்தி அதுவும் நாங்கள் எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி தான் நம்ம வாசக்கால் பூஜை வச்சிருந்தோம் இல்லையா? வாசக்கால் பூஜை தானே அது என்னது பேர்?
ஆ ஆமாண்டா.
வீட்டு மனை வாசக்கால் அது ஏதோ. ஓகே, அந்த பூஜையை வந்து நம்ம டுவெண்ட்டி செவன்த்துக்கு ப்ரீபான் பண்ணிட்டோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணுறோம். அந்த ரீசன்ஸ்லாம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே நம்ம அதை செய்யறது ரொம்ப விசேஷமும் கூட, இன்னைக்கு முகூர்த்த நாளும் கூட. ஸோ ஒரு குட்டி ப்ரீ பான் தான் நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜி வேஷ்டி சட்டையிலையும் நான் இந்த புது பட்டு புடவையிலையும் ரெடி ஆயிருக்கேன். அக்கா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஃபேமிலியோட டைம் ஆயிடுச்சு, கிளம்புறோம். உங்கள் எல்லாருடைய பிளெஸிங்ஸ்க்கும் நன்றிகள். வாங்க கிளம்பலாம். ஆ, அது எட்டி பார்க்கறது.
ரெடியா?
டெரஸ் மேலே கட்டிட்டாங்க அப்படின்னு கேட்குறான்.
என்ன மேலே கட்டிட்டாங்கன்னு கேட்குறானா?
அந்த மேலே அப்படி கட்டிட்டாங்களா வாலாம், அந்த கைப்பிடி சேவர் கட்டிட்டாங்களா அது.
ஆ ஆ
என் மாமியாருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஐ ப்ராப்ளம் இருக்குது, சர்ஜரியும் பண்ண முடியாது. ஏன்னா சுகர் வந்து ஷூட்டப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்சுலின்லாம் எடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் ரொம்ப ஹெல்த் முடியாமல் தான் இருக்காங்க. ஸோ நிறைய பேரெல்லாம் இன்வைட் பண்ணல. நிறைய பேருக்கு இப்போ உடம்புலாம், அதான் நார்மலாக உடம்பு சரியில்லை, ஜுரம் இல்லை, ஹெல்த் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மெடிக்கலில் தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ வீட்டோட நாங்கள் வந்து யார் யாரெல்லாம் இப்போதைக்கு வர முடியுமோ அவங்கள வச்சு சிம்பிளாக நாங்கள் வீட்டோட தான் முடிச்சுக்கிறோம். அவசர அவசரமாக கிளம்பி வந்திருக்கோம். வாங்க போகலாம்.
விநாயகர் சதுர்த்தி vlogல சொன்ன அதே ரீசன்ஸ்னால தான் டேட்டை வந்து நாங்க ப்ரீபான் பண்ணிட்டோம் வாசக்கால் பூஜைக்கு. இந்த வருஷம் டுவெண்ட்டி செவன்த் ஆகஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. உங்க எல்லாரையும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு வர்ச்சுவலா இன்வைட் பண்றேன். காஃபியோ டீயோ எடுத்துக்கிட்டு டிவியில கனெக்ட் பண்ணி ஜாலியா இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணி பாருங்க.
அடப்பாவி, மொத்தமாக கழுவி முடிச்ச உடனே ரெடியா மேலெல்லாம் எட்டல எனக்கு.
ஏன் சொல்ல வெயிட் பண்ணுற? கழுவுங்க கழுவுங்க. இது கழு இது கழுவுறது ரொம்ப பெ- பெருசால இருக்குது.
ஆமா
பாதி நீ கழுவு, பாதி நான் கழுவுறேன்.
ஆமா, மேல எனக்கு எட்டாது ஜி.
மேலே மேலே பார்த்துக்கலாம். ஆ
மேலெல்லாம் நீங்க கழுவிடுங்க.
ஃபர்ஸ்ட் வாசல் காலை சுத்தமா கழுவிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எட்டு அடி வாசக்கால் ஹைட்டு, எனக்கு எட்டவே இல்லை. சாய்ச்சி கொடுத்தாங்க, அப்ப கூட என்னால க்ளீன் பண்ண முடியல. அப்புறம் ஒரு ஓரளவுக்கு நான் வந்து அழகா அலம்பிட்டேன். எட்டாததுக்கெல்லாம் ஜென்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஜி சேர்லாம் போட்டு மேலே ஏறி க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்குள்ள பிள்ளையார் பிடிச்சிடலான்னு பார்த்தேன். இது நாட்டு மருந்து கடையில வாங்கின மஞ்சள் பாக்கெட், பூஜைக்குன்னு ஸ்பெஷலா இருக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அது வந்து கொஞ்சம் திரி திரியா இருந்தது, பிடிக்கவே கஷ்டமா இருந்தது. பட் மேனேஜ் பண்ணி கொஞ்சம் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வாசல் கால் முழுக்க மஞ்சள் தடவணும்னு சொல்லியிருந்தாங்க. திக்கா மஞ்சள் பூசிட வேணாம், ஏன்னா இன்னும் வார்னிஷ்லாம் போடல. அவுட் சைட்ல மட்டும் ஏதோ ஒரு கோட்டிங் போட்டிருந்ததா சொன்னாங்க. உள்ளர வந்து திக்கா லேயர் போட்டுற வேண்டாம், தண்ணியா லைட்டா மஞ்சள் பூசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்டுல வாசல் கால் மஞ்சள் குங்குமம் வந்து இந்த மாதிரி தான் வைப்போம். இந்த இதுதான் நம்ம வீட்டு வழக்கம். சோ அந்த வழக்கப்படியே வச்சிடலாம் அப்படின்னு வச்சாச்சு. இந்த வழக்கம் இல்லாதவங்க, பெருமாள் கோத்திரம் இருக்கவங்க நாமம் போடுவாங்க.
சிவகோத்திரம் இருக்கவங்க இந்த மாதிரி மூணு கோடு போடுவாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி வழக்கம் இருக்கும். அந்த வழக்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாசக்கால் முழுக்க மஞ்சள் தடவி முழுக்க எல்லாரும் ஒரு ஒரு பொட்டுன்னு வைப்பாங்க. பட் நம்ம வீட்டில் வந்து அந்த வாசல் காலுக்கு வைக்கிற மஞ்சள் குங்குமம் பேட்டர்ன் வந்து ஒரு வழக்கம் இருக்கிறதுனால அதே மாதிரியே வச்சுட்டு டாப்ல வாசல் கால் மேலே அஞ்சு பொட்டும் கீழே வாசல் காலில் அஞ்சு பொட்டும் எக்ஸ்ட்ராவா வச்சுட்டு அப்புறம் நம்ம ஆர்டர் கொடுத்து வர வச்சிருந்த மாலையெல்லாம் போட்டுட்டு விளக்கு வச்சு பிள்ளையாரையும் வச்சு பூவெல்லாம் போட்டாச்சு. மாலை வந்து ரொம்ப அழகா இருந்தது. அப்புறம் சிவப்பு, கருப்பு, வெள்ளைன்னு மூணு பிளவுஸ் பிட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரீசன்ஸும் நான் என்னென்னலாம் உங்களுக்கு சொல்றேன். அது மாவிலை தோரணம் எல்லாமே அழகா வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ பூஜை தான் பண்ணணும்.
மஞ்சள் ஆயிடுச்சுமா. எனக்காவது மண்ணு கரை, உனக்கு மஞ்சள் கரை.
பரவாயில்லையா, மஞ்சள் கரைப்பட்டா கோட்டை கழட்டிட்டாரு வேர்க்குதுன்னு.
போட்டேன் அந்த அந்த காலம் நான் நினைச்சேன். இந்த காலம் ஜி இங்க பாரு ஜி, மண்ணாயிடுச்சு புடவெல்லாம்.
என்ன மண்ணாகும் என்ன ஆகும்?
புது புடவை ஜி.
சிமெண்ட்ரா, சிமெண்ட் நிறைய இருக்குல்ல பாரு, பறக்குது பாரு, பறக்குது.
ஐயோ மாமா மணி சொல்லுமா. இது கூட பாருங்க. ஏயா ஹலோ, பின்னாடி எல்லாரையும் மிதிக்காம வா, இங்க வா.
டேய் நீ வேறடா, நில்றா வாடா. அவர் ரெடி ஆகிட்டு இருப்பான், இருக்கான். ஃபோட்டோ எடுக்கவா? ஃபோட்டோ எடுக்கவா?
ஆ
அப்பப்போ கேப்ல கேப்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். நின்று அந்த மெமரிஸை நாங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று பேசிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி செஞ்சோம்.
வச்சிருவா போய்.
ஆ வைங்க வைங்க வைங்க. சரின்னு சொல்லலாம், அப்படியே இருங்க.
போதுமா?
போதும்டா போதும்டா.
எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி தான் செஞ்சோம். ஷர்வினும் நிறைய குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சாரு. படைக்கிறதுக்கு அவல் பொறி கடலை வெல்லம்லாம் போட்டு உடச்சக்கெல்லாம் போட்டு வைப்போம்ல அது, அப்புறம் ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ் தான்.
ஜாக்கிரதையா வாங்கிட்டு வாங்க, உடையாமன்னு பத்திரமா வாங்கிட்டு வந்துட்டாரு மனுஷன்.
ரெண்டு பாக்ஸ் ஸ்வீட்ஸ் வச்சிருந்தோம். ஆனா படைக்கிறதுக்கு ஒண்ணு வச்சுக்க சொன்னாங்க, அதே மாதிரியே வச்சாச்சு.
இங்க வச்சிருவா ஜி.
ஆ வைடா வைடா, அங்கேயே வைடா.
அடுத்து
அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அழகா நம்ம இப்போ ஊதுபத்தி ஏத்தி தேங்காய் உடைச்சிட்டு தீபாராதனை பண்ணி சாமி கும்பிட்டுற வேண்டியதுதான். நிறைய பேர் அவ்வளோ blessings and wishes and positivity கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் thank you.
வாசக்காலுக்கு சாமி படைக்கிறதுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாசக்காலில் போடுறதுக்கு நவதானியம் வச்சுருக்கோம், கோல்டு காயின்ஸ் வச்சுருக்கோம், வெள்ளி காயின்ஸ் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசு பத்து ரூபா காயின்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து மூணு காயின், இது அஞ்சு காயின், இது வந்து ஒன்பது காயின் வச்சுருக்கோம். நவரத்ன கல், அடுத்தது பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க, அஞ்சு பஞ்சலோகமா பஞ்சலோகம் அது வச்சுருக்கோம்.
ஆ அஞ்சு பஞ்சலோகம் பஞ்சலோகம்.
இதெல்லாம் வாசக்காலில் போடுறது. ஃபஸ்ட்டு படைச்சிடலாம் சாமிக்கு, அதுக்கப்புறமா நம்ம போட்டுடலாம். ஸோ சொல்லி செய்ய சொல்லி எடுத்துகிட்டு வந்த மாலை இது தனி மாலை, அது தனி மாலை. இது வந்து நார்மல் மாலை. மொத்தமாக சேர்த்து மொத்தமாக மாலை செய்யறதா வெயிட் ஆணி தாங்குமோ இல்லையோ, அந்த ஹோல்ஸ் பெருசாக போடணும், பெரிய ஆணி போடணும், இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இதுனா இது இந்த ஆணி வந்து இந்த வெயிட் மட்டும்தான் தாங்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வாசக்கால் பண்ணுறவங்க அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ சாமி கும்பிட்டு வந்துடுறோம் நாங்கள்.
தேங்காய் தண்ணி பிடிச்சி வைக்க ஒரு டம்ளர் கொண்டு வர மறந்துட்டோம். அப்புறம் சந்தன கிண்ணம் கொண்டு வந்திருந்தேன், அதுலயே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு.
அழகாக உடஞ்சிருக்கு. இதை விட என்ன என்ன ராகேஷ், தேங்காய் தண்ணியை பிடிச்சிட்டியா? கடைசியில் டம்ளர் கொண்டு வர மறந்துட்டோம். சந்தன கிணத்துல பிடிச்சிக்கிட்டோம் நாங்கள். என்ன பாப்பா போலாமா? பாப்பான்ட்டேனா ஐயோ வீடியோவில் வீட்டில் கூப்பிட்ற மாதிரி செல்லம்மா.
ஓகே, ஓகேவா?
வைக்கலாம் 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 வைக்கலாம். அவ்வளோதான், படைச்சிடலாமா?
ஒரு வீடு கட்டுறதுக்கு சிவில் இன்ஜினியர், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட வேலை பண்றவங்க, அடுத்தது மரம் வேலை கார்பென்ட்ரி ஒர்க் பண்றவங்க, அப்புறம் எலக்ட்ரிக் அண்ட் பிளம்பிங் அந்த ஒர்க் இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த மூணு பேரையும் மூணு டிபார்ட்மெண்ட்டையும் குறிக்கிற விதமா தான் அந்த மூணு கலர் பிளவுஸ் பிட் வந்து இருக்குது. அதனாலதான் வாசல் கால் பூஜையில நம்ம அதை வச்சு கும்பிடுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் வந்து வாசல் கால்ல கரெக்டா நடுவுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன ஸ்கொயரா பல்ல மாதிரி நோண்டி வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள மஞ்சள் போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு மேல நாங்க கோல்டு காயின்ஸ் வச்சோம். அடுத்தது வெள்ளி காயின்ஸ் வச்சோம். முன்னாடியே நாங்க கோல்டு ஜுவல்லரி ஷாப்க்கு போயிட்டு கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கியிருந்தோம். அக்காவுமே இதுக்கு முறையெல்லாம் கிடையாது, இருந்தாலும் ஒரு மெமரி கொடுக்கணும், கஷ்டப்பட்டு இவ்வளோ கட்டுறீங்க, நல்ல மெமரிஸ் இருக்கணும் அந்த ஸ்பெஷல் டேல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கோல்டு கிஃப்ட்டும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்களும் ஒரு மெமரியா இருக்கணும்னு கோல்டும் வாங்கியிருந்தோம், ஒரு ஜுவல்லரி. அதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோல காமிக்கிறேன். கோல்டு ஷாப்பிங் போய் என்ன பண்ணணும், அக்கா எனக்காக என்ன கிஃப்ட் பண்ணாங்க கோல்டுல அப்படின்றதுலாம் சின்ன கிஃப்ட் தான், ஆனா ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் அதெல்லாம் காமிச்சிருப்பேன். அந்த கடைக்கு போன vlog shoot பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏ ஃபைனலா நம்ம வந்து வாசல் காலை அழகா பிடிச்சு எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோல்ல நாங்க வச்சது வெள்ளி காயின் கோல்ட் காயின் மட்டும் தான் வச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ண சொன்னாங்கன்னா, இந்த வாசல் கால் வச்சோன்னா கீழே நல்ல கேப் இருக்கு. அந்த இடத்துல அந்த ஒன் ருபி காயினோ இல்லைன்னா ஃபைவ் ருபி காயினோ டென் ருபி காயினோ ஏதோ ஒன்று ஒத்தப்படையில வந்து கணக்கு எடுத்துக்கணும். நாம வந்து ஒன்பது பத்து ரூபா காயின்ஸ் வச்சிருந்தோம். அதை லைனா லெஃப்ட்ல இருந்து ரைட் வரைக்கும் லைனா ஒன்னு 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 ஒண்ணுன்னு வச்சிருவோம். வச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, சிமெண்ட் வச்சு அந்த கலவெல்லாம் பூசி அதை எப்படி க்ளோஸ் பண்ணணுமோ அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்தது இந்த காயின்ஸ் வந்து நாங்க வைக்கிறது தான் வச்சுட்டு இருந்தோம் ஒரு ஒருத்தரா.
நவதானியம், பால், தயிர்.
நவதானியம், பால், தயிர் கொஞ்சம் கொஞ்சம். ஆ
ஆ, அவ்வளோதான்.
ம், அப்படியே பிசைஞ்ச மாதிரி
பிசைங்க, பிசைஞ்சு. ஆ, அவ்வளோதான்.
ஈசானிய மூலையில இந்த இடத்துல வாசக்கால் வைக்கிற இடத்துல போட்டுடணுமா?
போட்டு அப்படியே தண்ணியில் இருந்து பக்கெட்டில் கை கழுவி.
மாமா பண்ற பார்த்தீங்களா?
ஷர்வன் அங்க கிட்டக்க போப்பா, பிசைஞ்சிட்டு உள்ள போட்டுருணும்.
லாஸ்ட்ல எல்லார் கையிலயும் அந்த நவதானியம், தயிர் கொஞ்சம், பால் கொஞ்சம், இது எல்லாமே சேர்த்து வாசல் காலோடைய எக்ஸ்டென்ஷன் மாதிரி வெளில கொஞ்சமா நீட்டிட்டு இருக்கும். அந்த நிலை வந்து நீட்டிட்டு இருக்கும். அதை வச்சுதான் உள்ள வந்து லாக் பண்ணுவாங்க. அது பேர் எனக்கு சரியா தெரியல. அந்த இடத்துல அதை வந்து அது ஈசானியா மூலை, அந்த இடத்துல தான் நம்ம வந்து விட்டுறணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாசல் காலோடைய ரைட் சைட்ல அந்த ஈசானியா மூலையில. ஸோ அதே மாதிரியே விட்டோம். நான் உள்ளரையே உங்களுக்கு எடுத்திருக்கேன், அந்த கிளிப்பிங் காமிக்கிறேன், பார்த்தா உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்கும். ஸோ அதையும் விட்டாச்சுன்னா அவ்வளவுதான், பூஜை வந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
அப்புறம் ஃபேமிலியோட வெளியில இருந்து உள்ள மூணு வாட்டி வலது காலில் எடுத்து உள்ள வந்துட்டு அப்புறம் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு திருப்பி போயிட்டு வந்துட்டு திருப்பி போயிட்டு அப்புறம் மூணாவது தடவை எல்லாரும் வலது கால் வச்சு உள்ள வந்தோம்.
வாசக்கால் பூஜை நல்லபடியாக முடிஞ்சா?
வாசகால் ஆ சூப்பராக முடிஞ்சிச்சு. அப்புறம் கதவு வச்சிருவாங்க.
ம்.
நம்ம தான் டிசைன் கொடுத்துருக்கோம் ஆன்லைனில், சிம்பிள் டிசைனு அது வரும். அதுக்கப்புறம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஹோம் டூர் போடுவோம். ஹோம் எவ்வளோ சூப்பராக வந்திருந்தாலும் அதுக்கு காரணம் இவர் தான். வீடு வந்து பார்க்கறதுக்கு அதாவது என்னன்னா சிவில் இன்ஜினியர் எங்களுக்கு இவர் தான், ஆர்கிடெக்சர் யாருன்னா இவர் தான். இந்த கதவு உட்டெல்லாம் செமையா பண்ணி கொடுத்துருக்காங்க.
பாதி வேலை கார்த்திகா வேலை, டிசைனு அது இது எல்லாம் சொல்கிறது மெ மெயின் ஐடியா, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான்.
ஆமா, மூளை மட்டும்தான் என்னுடையது, வேலை எனக்கு செய்ய தெரியாது.
ஆமாம்.
அதுக்கு அந்தந்த ஆளுங்க இருக்காங்க, அந்த அதில் தேர்ந்தவர்களா கை தேர்ந்தவர்களா அவங்க இருக்காங்க, அந்த அவங்க பார்த்துக்குவாங்க. எனக்கு நல்ல டீம் அமைஞ்சிச்சு, அவ்வளோதான். சிலதெல்லாம் நான் இப்போ இந்த கதவு இந்த சைஸ் தான் வேணும்னு நினச்சோம், அப்புறம் இந்த பக்கம் வைக்கணும்னு நினச்சோம், அந்த பக்கம் வைக்கணும்னு நினச்சோம். சிலதெல்லாம் நாங்கள் நினைப்போம், அப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அது வேற வேற மாறி வரும். But at end of the day எங்களுக்கு ஹாப்பி தான். ஸோ நல்லபடியாக எல்லாமே முடிச்சிட்டோம்.
நம்ம வாசல் காலுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் சைஸ் தான், நம்மளே வச்சது தான். எயிட் பை ஃபைவ் தான் சைஸு. டீக் வுட் டோருக்கு தான் போயிருக்கோம். ரொம்ப சிம்பிளான டோர் பார்த்தோம். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு ஆசையாக ரொம்ப அழகான ஒரு டிசைனுக்கு கடைசியில் போயிட்டோம். டிசைனுக்கு போவே கூடாதுன்னு முடிவோட தான் போனோம். ஆனால் ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு வந்ததுல லாஸ்ட்ல ஒரு கதவை பார்த்தோன்னு ரொம்ப ஆசை வந்து அதை தான் சூஸ் பண்ணோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நீங்க பார்ப்பீங்க. நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனை நீங்க எல்லாரும் வந்து வர்ச்சுவலாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஸோ சிறப்பாக எல்லாம் முடிச்சாச்சு. நீங்கள்
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள்.
thank you so much for வாட்சிங் friends.
Take care, tata, bye.
Take care, tata, bye.